Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு பாமக சார்பில் புதுச்சேரியில் நடந்த பொதுக்குழு கூட்டத்துல அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு வார்த்தை போர் நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோ இப்போ வைரலா மாறிட்டு இருக்குது. முதன்மையான காரணத்தை பார்க்கும்போது இளைஞரணி தலைவரா முகுந்தன் அப்படிங்கிற வந்து ராமதாஸ் அவர்கள் ப்ரொபோஸ் பண்றாரு. அதுக்கு வந்து அன்புமணி அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அந்த முகுந்தன் யாருன்னு பார்க்கும்போது அன்புமணி ராமதாஸோட அக்கா பையன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விவகாரத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஏற்கனவே தேர்தலின் போது கூட்டணி வைக்கிறதுல ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த முரண்பாடு தான் இப்பவும் வந்து வெளிப்படுதா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
நீண்ட நெடுங்காலமாகவே அன்புமணிக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு முட்டல் மோதல் என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும், அதிமுகவோடு கூட்டணி வைத்தால்தான் நாம் ஒரு 3-4 இடங்களிலாவது வெற்றி பெற முடியும் என்பது ராமதாசினுடைய கணக்கு. இந்த கட்சியை துவங்கியவர் ராமதாஸ் தான். இந்த கட்சியினுடைய பயணத்தினுடைய திசை வழி போக்கை நிர்ணயித்தவர் ராமதாஸ் தான். ராமதாசுக்குத்தான் வலியும் வேதனையும் தெரியும், இந்த கட்சியினுடைய போக்கு என்ன என்பது தெரியும். anbumani ramadoss இடைச்சொற்களாக வந்து இந்த கட்சியில் சேர்ந்தவர் தான். அவருக்கு ராமதாசினுடைய மகன் என்கிற அந்த தகுதியை தாண்டி வேற எந்த தகுதியும் அவருக்கு கிடையாது. நீங்க இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டும் என்று சொன்னா, அவர் வந்து ஒன்றிய அமைச்சகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருப்பதற்கு முன்பு anbumani ramadoss யார் என்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற பலருக்கே தெரியாத அளவுக்கு தான் அவருடைய முகம் என்பது இருந்தது.
ஓகே.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பயணம் என்பது எப்போது துவங்கியது என்று நீங்கள் பார்த்தால், அதனுடைய பயணம் 20 ஆண்டுகள் கடந்து வந்ததற்கு பிறகுதான் anbumani ramadoss அந்த கட்சிக்குள் ஒரு அடையாளப்படுத்தப்பட்டார். அதிலுமே நீங்க சொல்றாரு இல்லையா anbumani ramadoss, 4 மாசம் தான் ஆகுது கட்சிக்கு வந்து, அவனுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பா, அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாருல்ல.
ம்.
ஏன் நீங்க ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு வாங்குகிற போது அந்த கிரைட்டீரியாவை வைக்கல கட்சிக்குள்ள? அன்புமணி ராமதாஸை விட சீனியர்ஸ் யாருமே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அன்றைக்கு இல்லையா?
ஓகே.
ஏன் அவங்களுக்கெல்லாம் கிடைக்கப்பெறாத ஒரு சிறப்பு அந்தஸ்து இவருக்கு கிடைக்கப்பட்டு ஒன்றிய அரசினுடைய கேபினெட் அமைச்சர், சார் இணை அமைச்சர் கூட கிடையாது, கேபினெட் அந்தஸ்து உள்ள அமைச்சர் பொறுப்பை இவருக்கு பெற்று தந்தார்கள்.
ம் ம்
சரி, அது கூட ஒரு புறம் விட்டுருவோம். இந்த கட்சியில GK மணிக்கு தியாக செம்மல்னு பேரு. பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. போஸ்டர்ல ராமதாஸ் பேசும்போது கூட தியாக செம்மல் கோக்கா மணின்னு தான் சொல்லுவாரு அவரு. அவர் தான் வந்து தமிழ் குடி தாங்கி இல்லையா ஐயா, அதனால GK மணின்னு சொல்ல மாட்டார், கோக்கா மணின்னு தான் சொல்லுவாரு.
ம்
அப்ப தியாக செம்மல்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட தியாக செம்மலை நீங்க வந்து வழி அனுப்பு விழா நடத்துனீங்க. அந்த பொதுக்குழு எவ்வளவு மோசமான பொதுக்குழு தெரியுங்களா? அதுல வந்து அவருக்கு வந்து ரிலீவிங் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு பாராட்டு விழா எல்லாம் வச்சு அதுக்கு ஒரு கௌரவ தலைவர் பொறுப்புன்னு, அது ஒரு தலைவர் பொறுப்புல இருந்து அனுப்பிச்சா அப்படியே அனுப்பிச்சிருந்திருக்கணும். அவரை அரசியல்ல இருந்து அவர் ஓய்வு பெறாருன்னு சொல்லியாவது முடிச்சு விட்டு இருந்திருக்கணும்.
ம்
அவருக்கு ஒரு கௌரவ தலைவர்னு போட்டு இவரை தலைவர் பொறுப்பு வைக்கும் போது anbumani ramadoss ஏன் அந்த கிரைட்டீரியாவை சொல்லல ராமதாஸ் கிட்ட, என்னை விட சீனியர்ஸ் இருக்காங்க, பூத்தா அருள்மொழி இருக்கிறாரு கட்சியில, தீரன் இருக்கிறாரு கட்சியில, ஏன் பாலு இருக்கிறாரு, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் நீங்க வந்து தலைவர்கள் ஆக்குங்க, ஏன் என்ன தலைவர் ஆக்குறீங்கன்னு கேட்டிருக்கணும்ல. அப்பெல்லாம் அன்புமணி ராமதாஸுக்கு இனிச்சது. ஒன்றிய அமைச்சராகும் போது கட்சியில இருக்கிற சீனியர்ஸை போடணும்னு தோணல, தலைவர் பொறுப்புக்கு வரும்போது கட்சியில இருக்கிற சீனியர்ஸை போடணும்னு தோணல. இப்ப இளைஞர் அணி தலைவருக்கு அவருடைய சொந்த சகோதரி மகன் மருமகன் முகுந்தன். இது ஒரு குடும்ப சண்டை சார். குடும்ப சண்டை கட்சிக்குள் எதிரொலித்திருக்கிறது.
ம்
ஒன்னே ஒண்ணு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்ப கூட GK மணி தான் பலிக்கடா. GK மணியினுடைய பையன் தமிழ்குமரன் தான் இளைஞர் அணிக்கு தலைவர். அவர் பொறுப்பை காலி பண்ணிட்டு ராமதாஸ் மகனுக்கு பொறுப்பை கொடுத்தாரு. அவர் பையனோட பொறுப்பை காலி பண்ணி இப்ப பேரனுக்கு பொறுப்பு கொடுத்திருக்காரு. நீங்க இன்னைக்கு நடந்த பொதுக்குழு இருக்குல்ல, அன்புமணிங்கிற நபரை விட்டுருங்க, ராமதாசனுடைய மகன்கிறத நீங்க விட்டுருங்க. அன்புமணி ஒரு கட்சிக்கு தலைவர், ராமதாஸ் கட்சிக்கு நிறுவனர். ராமதாசுடைய ஃபார்முலா எப்பவுமே எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நிறுவனர்னு சொல்லுவாரு, ஆனா நிறுவனர் தான் கட்சியை கட்டுப்படுத்துவார். தலைவருக்கு கட்சி கட்டுப்படாது, தலைவருடைய பேச்சை கட்சி கேட்காது.
ம் ம் ம்
நியமனங்கள்லாம் சும்மா அவர் பேர்ல, GK மணி தலைவராக இருந்த காலத்துல அவருடைய பேர்ல வரும், அறிக்கைகள் வரும், அவருடைய பேர்ல நியமனங்கள் வரும்.
கண்டிப்பா.
ஆனா ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களினுடைய ஒப்புதலோடு அறிவிக்கப்படுகிறது, அவர்களுடைய வழிகாட்டு நெறிமுறையோடு நடைபெறுகிறது, இப்படித்தான் வந்து வரும். அப்ப சுப்பீரியர் பவர் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா நிறுவனருக்கு தான். அந்த மாதிரி தான் இப்ப அன்புமணி ராமதாஸையும் கொண்டு வந்து வச்சாரு அவரு. இப்ப வச்ச பிறகுதான் அவருக்கு தெரியுது, இல்ல இல்ல சுப்பீரியர் பவர் நம்ம இல்ல, anbumani ramadoss தான், anbumani ramadoss பக்கம் தான் கட்சி போகுது, அவர் சொல்றதுதான் கட்சிக்காரங்க கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு முடிவு கொண்டார். அது ஒரு வகையில மகன் இருந்தாலுமே சார், அதிகாரம்னு வருகிற போது மகனாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் யார் சுப்பீரியர் யார் கை ஓங்கி இருக்குங்கிறது தான் அரசியல்ல பிரதானமாக பேசப்படும். ராமதாஸால இந்த அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாது. இந்த கட்சியை வைத்துதான் இத்தனை காலம் வாழ்ந்து.
ஓகே, ஆனா இதெல்லாம் பின்னணியில் நடந்தா ஓகேன்னு எடுத்துக்கலாம். ஆனா மேடையில் இருக்கும்போது கட்சிக்கு தொண்டர்கள் மத்தியில இப்படி மாறி மாறி பேசுறது, இவர் ஒரு வார்த்தை பேசுறாரு, அவர் கவுண்டரா அவர் ஒரு வார்த்தை பேசுறாரு அப்படின்னும் போது நீ கிளம்புறதுனா கிளம்பலாம், என்ன வந்து புதிய ஆபீஸ்ல பாருங்க அப்படின்னு சொல்லி நம்பர்லாம் கொடுக்குறாரு. வெளியே வெட்ட வெளிச்சமா வெளியே தெரியுது இல்லையா, அது அவங்களுக்கு தானே பிரச்சனை.
இல்ல அதுதான் சார் நான் சொல்ல வந்தேன். இப்போ இது வந்து அன்புமணி இல்லாம வேற யாராவது இருந்திருந்தா நீங்க யோசிச்சு பாருங்க, அப்படி பேச முடியுமா? நீங்க அப்பாங்கிறத விட்டுருங்க.
இல்ல.
நீங்க கலைஞர் ரொம்ப லாவகமா இந்த விஷயங்களை கையாளுவார் சார். நீங்க பாத்தீங்கன்னா எப்போதுமே இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரை மகன் என்கிற இடத்தில் வைத்து பார்க்கவே மாட்டார். தம்பி ஸ்டாலின்னு சொல்லுவார். நல்லா அவருடைய மேடைகள், அதாவது என்னன்னா, கோபாலபுரம் வீட்டுக்குள்ள அவர் எனக்கு பையன், அறிவாலயத்துக்குள்ள அவர் கட்சிக்கு இளைஞரணி செயலாளர், அவர் கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர், அவர் கட்சிக்கு பொருளாளர், இந்த இடத்துலதான் வைப்பார் அவரு.
ம்
அப்போ கட்சிக்காரங்க கிட்ட என்ன சொல்ல வர்றாரு, மக்கள் கிட்ட என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் தான் தலைவர், அவர் கட்சியில பொருளாளர், பையன் அப்பாங்கிறதெல்லாம் வீட்டுல. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு நீங்க சொல்லலாம், இல்ல ஒரு ஒழுங்குன்னு சொல்லலாம், டிசிப்ளின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆனா இன்னைக்கு பாருங்களேன், இந்த டிசிப்ளினை வந்து anbumani ramadoss மீறுறாரு. இதுவே ஒரு வேளை GK மணி தலைவரா இருக்கும்போது GK மணிக்கு உதவியாக நான் ஒருவரை நியமிக்கிறேன்னு ராமதாஸ் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், GK மணி இப்படி பேசுவாரா? எனக்கா உதவியாவா? அதெல்லாம் தேவையில்லை, நீங்க யாரை வேணுமோ நியமிச்சுக்கோங்க, எனக்கு உதவியான்லாம் சொல்லாதீங்க.
ம்
புதுசா வந்தவனுக்கு கொடுக்காதீங்க, சீனியருக்கு கொடுங்கன்னு GK மணி சொல்ல முடியுமா? அப்போ நீங்க எங்கிருந்து அந்த கிரெடிட்டை எடுத்துக்கிறீங்கன்னா, அன்புமணி என்பவர் ராமதாசினுடைய மகன் என்கிற இடத்திலிருந்து நீங்க எடுத்துக்கிறீங்க. அன்புமணி செய்தது அப்பட்டமான தவறு சார். இன்னைக்கு ஒரு பிளண்டர் மிஸ்டேக்க ஸ்டேஜ்ல செஞ்சிருக்காரு. என்னதான் இருந்தாலும் நீங்க போய் தைலாபுரம் தோட்டத்துல உங்க அப்பாவோட பக்கத்துல உட்காந்து சண்டை போடுங்க, சாப்பிடும் போது டேபிள்ல அடிச்சுக்கங்க, உங்க சகோதரியும் கூப்பிட்டு நான் கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறேன், உன் பையனை விட்டு கட்சியில பேரலா இன்னொரு கவர்னரன்ஸ் நடத்த ட்ரை பண்றியான்னு கேளுங்க. அதெல்லாம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை சார். தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள அதை வச்சுக்கோங்க. ஆனா கட்சியினுடைய மேடையில ஒரு நிறுவனர் பேசுகிற போது அவரை மறுத்து பேசுவது என்பதும், நான் வந்து ஒரு அலுவலகம் திறந்திருக்கிறேன் அப்படிங்கிறதும், அப்ப என்ன நீங்க சொல்ல வர்றீங்க? ராமதாஸை இனிமே யாரும் போய் தைலாபுரம் தோட்டத்துல பாக்காதீங்க, என்ன வந்து பனையூர் தோட்டத்தை பங்களாவில வந்து நீங்க வந்து பாருங்க, என்னுடைய பனையூர் அலுவலகத்துல வந்து நீங்க பாருங்கன்னு ஒரு அறிவிப்பை நீங்க வெளியிடுறது எவ்வளவு ஒரு முதிர்ச்சியற்ற தன்மை நீங்க பாருங்க. அதனாலதான் ராமதாஸ் இன்னைக்கு கோபம் கொப்பளிக்க, நான் துவங்கின கட்சி, உழைச்சவன் நானு, நான் சொல்றதுதான் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் கேட்கணும், கட்சியில விருப்பம் இருக்கிறவங்க இருங்க, இல்லாதவங்க வெளியில போங்க, கெட் அவுட்னு சொல்றாரு அவரு. அப்ப அந்த கோபத்துக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நிறுவனர் என்கிற இடத்திலிருந்து அவர் பேசுகிறார். அவர் பேசுவது உங்களுக்கு ஏற்புடையது இல்லைன்னாலும் கட்சிக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு சார். ஒரு பொது ஒழுங்கை நீங்க பின்பற்றி தான் ஆகணும். அவர் நிறுவனர், இத்தனை நாட்களாக கட்சியை நடத்தி இருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்களேன், அன்புமணி தலைவரானதற்கு பிறகு இந்த கட்சிக்கு ஏற்றம் வந்ததா, இல்ல ராமதாஸ் வழி நடத்திய போது இந்த கட்சிக்கு ஏற்றம் வந்ததா? ரயில்வே துறைக்கு இணையமைச்சரா வேலு இருந்தார் சார், ரயில்வே துறைக்கு இணை அமைச்சரா AK மூர்த்தி இருந்தாரு, தலித் எழில்மலை ஒன்றிய அமைச்சரா இருந்தாரு. இப்படி நீங்க பெரிய பட்டியல ஒன்றிய அமைச்சரவையில அவர்கள் அங்கம் வகித்த போது இருந்த நடவடிக்கைகளை நீங்க பார்க்கலாம். ஒண்ணு. இன்னொன்னு, 2006 சட்டமன்ற தேர்தலில் anbumani ramadoss வகுத்த வியூகத்தின் மூலமாக அந்த கட்சிக்கு கிடைத்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? 2001 அவர் வகுத்த வியூகத்தின்படி அந்த கட்சிக்கு கிடைத்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? 2009 அவர்கள் எப்படி வியூகத்தை வகுத்து வந்தார்கள்? இதெல்லாம் நீங்க கணக்கிட்டு பார்க்கிற போது அன்புமணியை விட ராமதாசுக்கு அந்த கட்சியினுடைய நலன் குறித்த அக்கறையும் பார்வையும் இருந்திருக்கிறது. அவர் சரியான தலைவரா சரியில்லாத தலைவரா இதெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றதுக்கான நேரம் இது இல்ல சார். அவர் வேற, அவர் வந்து சமூக நீதிக்கு எதிரான தலைவரா இருக்காரு, தலித் அல்லாதோர் கூட்டமைப்பை உருவாக்குனாரு, இப்படிப்பட்ட விமர்சனங்கள்லாம் எப்போதும் அவர் மீது இருக்கு. அவர் அரசியலுக்கு ஒரு சாபக்கேடுதான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அவர் அந்த கட்சிக்கு உண்மையும் நேர்மையுமாக இருந்திருக்கிறாரு, அந்த கட்சியை உண்மையாக வழிநடத்தி போயிருக்காரு, அந்த கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றிருக்காரு. அன்புமணி ராமதாசுக்கு என்ன அனுபவம் இருந்துச்சு? நீங்க அன்புமணி வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக கூட்டணியில போட்டியிட்டதுனால தானே பிரதிநிதித்துவம் இல்லாம நீங்க போனீங்க. இப்ப பிரதிநிதித்துவம் இல்லாம போன கட்சியாகல நீங்க மாறி போயிருக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய கட்சிக்கு பின்னடைவு. இது ராமதாசனுடைய பேச்சை கேட்டிருந்தா நடந்திருக்காது இல்ல. இன்னொன்னு, அன்புமணி முழுக்க முழுக்க கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து சீனியர்கள் எல்லாத்தையும் காலி பண்ண நினைக்க சார். இயல்பாகவே நான் ஒரு பிரச்சனையை சொல்றேன். இந்த பிரச்சனை எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நான் மதிமுகவுல நீண்ட காலம் பயணிச்சவன், மதிமுகவிலிருந்து விலகி வந்தவன். இந்த பிரச்சனை மறுமலர்ச்சி திமுகவுக்குள்ளும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அடிப்படையாகவே கட்சி கட்டமைப்பில் கீழ்நிலையிலிருந்து வளர்ந்து வருகிற தலைவர்களுடைய பிள்ளைகள் என்பது அவர்களுடைய அணுகுமுறை என்பது வேறாக இருக்கும். இடையில கொண்டு வந்து தலைவர் மகன்கிறதுக்காக புகுத்துறாங்கல்ல, அவங்களுடைய நடவடிக்கை வேறு மாதிரியாக இருக்கும். என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்பாவையே மதிக்க மாட்டாங்க. வீட்டுல அப்பாவை எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறாங்களோ அது மாதிரி பொது இடங்கள்ல எடுத்தெறிந்து பேசுவார்கள். அவர்கள் குறித்த தவறான விமர்சனங்களை வைப்பார்கள். அவர்களை தவறாக நீங்க ஒரு நாளாவது அண்ணன் மு க அழகிரியோ அண்ணன் மு க ஸ்டாலினோ மேடையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை வந்து ஒரு சங்கடத்துக்குள்ளாக்குகிற நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்களான்னு கேட்டா கிடையாது. உண்மையிலேயே யதார்த்தத்தை நம்ம உடைச்சு பேசுவோமே, தென்மண்டல அமைப்பு செயலாளராக அவர் நியமிக்கப்பட்டது அண்ணன் ஸ்டாலினுக்கு விருப்பம் இல்லாத ஒரு நிகழ்வு தான். அப்போ அதை கூட ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட அவர் எடுத்துட்டு போனார். அதை வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கு இணங்க பணியாற்றினார். அதன் பிறகு காட்சிகள் எல்லாம் மாறின என்பது வேறு. இன்றைக்கு கூட நீங்க பாருங்களேன், உதயநிதி ஸ்டாலின் எவ்வளவு பக்குவப்பட்ட மனிதராக வெளிப்படுகிறார். எங்காவது ஒரு இடத்தில் சின்ன சலசலப்புக்கு வாய்ப்பு தருகிறாரா? மேல எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க செயற்குழுவுல, கீழே வரிசையில ரோல்ல உட்கார்ந்துருக்காரு சார். வேணா இளைஞரணி செயலாளருக்கு ஒரு மேடையில சேர் கூட போடலாம், தப்பு கிடையாது. ஆனா அதை கூட அவர் எதிர்பார்க்காம கீழே இருந்து நான் வர்றேன், நான் எல்லாரோடையும் இருக்கேன், எந்த இடத்துலயும் அதிகார துணையில் பேச, இது கடையில கட்சி முழு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, ஆளுங்கட்சியாக இருக்கு. இன்னைக்கு அவர் நினைத்தா எந்த மாற்றத்தை வேண்டுமானாலும் கட்சிக்குள் ஏற்படுத்தலாம். அவர்களே அமைதியாக இருக்கிற போது இந்த anbumani ramadoss போன்றவர்களெல்லாம் ராமதாஸை மதிக்காத போக்கு, கட்சியில சீனியர்களை மதிக்காத போக்கு, இதெல்லாம் என்ன உணர்த்துகிறதுன்னு கேட்டீங்கன்னா, அடிப்படையாக வளர்ந்து வருபவர்களுக்கும் இடைச்சொற்களாக வந்து சேர்பவர்களுக்குமான வேறுபாட்டை தான் உணர்த்துகிறது. கட்சிக்குள் ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்துறாங்க சார் அன்புமணி ராமதாசும் ராமதாசும் சேர்ந்து. எல்லாரும் சொல்றாங்க இது வந்து ஒரே நாள்ல வீட்டுல உட்கார்ந்து டைனிங் டேபிள்ல பேசி முடிச்சிருவாங்க. ஆனாலும் இன்றைக்கு ராமதாஸ் சந்திச்ச அவமானம் இருக்குல்ல, அது அவருடைய வாழ்நாள் முழுமைக்கும் நிலைத்திருக்கும். அந்த அவமானத்தை நீங்க துடைக்கவே முடியாது. நாளைக்கு வந்து ஐயா அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், ஐயா தான் வந்து இடஒதுக்கீடு போராளி, சமூக நீதி போராளின்னு அன்புமணி பேசினாலும் இன்னைக்கு அவர் பேசினார்ல, இதுதான் அவருடைய உண்மையான முகம். இன்னைக்கு மைக்க தூக்கி அடிச்சார்ல, இதுதான் அவருடைய கேரக்டர், இதுதான் அவருடைய ஆழ்மனதில் இருந்திருக்கிற சிந்தனை. நீ என்னையா, நீ நான் படிச்சவன், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தவன், எனக்கு தெரியாத ஸ்ட்ராட்டஜியா, எனக்கு தெரியாத அரசியலான்ற அந்த மனோபாவம் இருக்குல்ல, அது இன்றைக்கு ராமதாஸை காயப்படுத்தி இருக்கிறது என்றெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒட்டுமொத்தமாக அவருடைய அரசியல் வாழ்வில் அவர் சந்திக்காத ஒரு அவமானத்தை இன்றைக்கு சந்தித்திருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
ஓகே. அன்புமணி பேசும்போதும் அவருக்கு ஆதரவா கை தட்டுறதை பார்க்க முடியுது, கரகோஷம் வர்றதை பார்க்க முடியுது. ராமதாஸ் பேசும்போதும் சத்தம் வர்றதை பார்க்க முடியுது. அப்ப தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குது? அங்க ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருக்காங்களா? அதே சமயம் பார்க்கும்போது வெளியே வரும்போது அன்புமணியை பாராட்டி கோஷம் போடும்போது ராமதாஸ் ஆதரவாளர்கள் போயிட்டு அன்புமணிக்கார மறிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை எங்க போய் முடியும்னு நினைக்கிறீங்க? தொண்டர்கள் மத்தியில என்ன மனநிலை நிலவும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சார், இதுல ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க ராமதாஸ் அறிவிச்சிட்ட பிறகு எல்லாரும் கை தட்டுங்கப்பா அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா? அப்போ என்ன அர்த்தம்னா, ஹால் வந்து ஒரு நிசப்தமா இருக்கு. பொதுக்குழு நடக்கிற அந்த அரங்கம் வந்து ஒரு கனத்த அமைதியோடு இதை எதிர்கொள்கிறது. முகுந்தன் இளைஞரணி தலைவராக அறிவிக்கப்படுகிறார். அன்புமணி வந்து எதிர்க்க எதிர்க்க மீண்டும் மீண்டும் ஒரு 4-5 தடவை சொல்றாரு ராமதாஸ். அதை சொல்லும் போது எல்லாரும் கை தட்டுங்கப்பான்னா, அப்ப அது வரைக்கும் கைத்தட்டல் சத்தம் என்பது தன்னெழுச்சியாக இல்லை. அப்போ கட்சி வந்து அன்புமணி என்ன சொல்றாருங்கிறத எதிர்பார்க்குது. நீங்க GK மணியினுடைய தடுமாற்றத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சார். யாரு நன்றி சொல்றீங்களா, நன்றி சொல்றேன்னு நன்றி சொல்லுங்கன்னா அந்த கார்ட்லெஸ் மைக்க அங்க போய் தாவி விழுந்து எடுக்கிறாரு GK மணி. ஒரு வார்த்தை மைக்ல சொல்லியிருப்பாரு. சொன்ன உடனே மைக் இங்க கொடுங்கன்னு அன்புமணி கேட்கிறாரு. அவருக்கு மைக்க கொடுக்கறதா இல்ல கொடுக்காம இருக்கிறதா, ஐயா என்ன சொல்லுவாரு, சின்னையா என்ன சொல்லுவாரு, இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழல்ல GK மணியே இருந்ததா அந்த மேடையில நம்ம பார்த்தோம். அப்ப கீழே இருக்கிறவங்களுக்கும் ஐயா சொல்றதுக்கு நம்ம கைத்தட்டி ஆமோதிக்கணுமா, இல்ல சின்னையா சொன்னதுக்கு நம்ம கைத்தட்டி ஆமோதிக்கணுமா, பிரச்சனை எப்படி போக போகுதுங்கிறது தெரியல. கட்சிக்குள்ள இருக்கும் சார், ராமதாஸை பார்த்து தான் சார் கட்சி, ராமதாஸுக்காக தான் கட்சிக்கு வந்தாங்க, ராமதாஸோடு தான் இத்தனை காலம் பயணிச்சாங்க. அன்புமணி என்பவர் ராமதாசினுடைய மகன் என்பதற்காக ஏற்றுக்கொண்டார்கள். முன்ன என்ன, அன்புமணி வந்து இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை பெரிய அளவில் முன்னெடுத்தவர், சமூக நீதி சிந்தனை கொண்டவர், மார்க்ஸ் குறித்த எங்கல்ஸ் குறித்த சிந்தனைகள் எல்லாம் அவருக்கு இருக்கு. ராமதாஸுக்கு ஒரு காலத்துல அதெல்லாம் இருந்துச்சு. மார்க்சியம் பேசினவர் ராமதாஸ், தலித்தியம் பேசியவர் ராமதாஸ், அம்பேத்கரியம் பேசியவர் ராமதாஸ், அதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. அப்படிப்பட்ட கொள்கையாளர்களை எல்லாம் கொஞ்சம் அழைச்சிட்டு வந்தார் அவர். பழனி பாபா மாதிரியான தலை சிறந்த சமூக நீதி குறித்த சிந்தனையாளர்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்தாரு. அவருடைய ஆதரவாளர்களை அழைத்து வந்து மேடையை அமைத்து அவர்களை பேச வைத்து அழகு பார்த்தவர். எனவே அந்த காலகட்டத்தில் இருந்து வந்தவர்கள் இப்போதும் இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை. இப்போ பதவிக்காக ஒரு சாதி உணர்வு மிக்க ஒரு கூட்டத்தை திரட்டி வைத்திருக்கிறது pattali makkal katchi. இப்ப இந்த கட்சிக்குள்ள என்ன பிரச்சனையே யார் மூலமாக கையில் எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் தான் தடுமாறி கொண்டிருக்கிறார் ராமதாஸ்ங்கிறது நல்லாவே தெரியுது. கட்சி முழு கட்டுப்பாட்டுல அன்புமணிக்குள்ள போயிடுச்சு. அன்புமணி என்ன சொல்றாரு, நான் ஒரு தனி அலுவலகம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, கட்சி என்னை நீக்கினாலும் நான் அலுவலகம் போட்டிருக்கேன், அந்த அலுவலகத்திலிருந்து தொடர்ந்து இயங்குவேன், என்னை யாராலும் தடுக்க முடியாதுங்கிற. நீ தாராளமா போட்டுக்க, யாரு ராமதாஸ் சொல்றாரு அதுக்கு பதிலு, நீ தாராளமா வச்சுக்க, நல்லா செயல்படு, யாரு வேணான்னு சொன்னா அப்படின்னா என்ன சொல்றாரு, வழி அனுப்பி வைக்கிறார். அவர் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட சொல்லிட்டாரு சார், நான் தான் கட்சி, நான் தான் இந்த கட்சியினுடைய சோல் ப்ரொப்பரேட்டரி, என் பேச்சை கேட்டு இருந்தா இரு, இல்லைன்னா போ. அடுத்து anbumani ramadoss சொன்னதுக்கு கவுண்டர் கொடுக்குறாரு. என்ன சொல்லி கவுண்டர் கொடுக்குறாரு, தாராளமா வச்சுக்க, எத்தனை அலுவலகம் வேணுமோ போட்டுக்க, போயிட்டு வா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்றான்னா அப்ப வழி அனுப்புவதற்கு தயாராகி விட்டார். இந்த பிரச்சனை ஓரிரு நாளில் முடிகிற பிரச்சனை அல்ல. நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தும். அன்லெஸ் அன்டில் சரஸ்வதி அம்மா உட்காந்து வீட்டுக்காரர்கிட்டையும் புள்ளகிட்டையும் பேசி காம்ப்ரமைஸ் பண்ற வரைக்கும். ஒண்ணு அம்மா பேச்சா அவர் கேட்கணும், இவர் மனைவி பேச்ச கேட்கணும். ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அந்த அம்மா பேசி முடிவெடுத்தா முடிவெடுக்க முடியும். ஏன்னா பல நேரங்களில் தலைவர்களுக்குள் பிரச்சனை வருகிற போது, அதாவது பிள்ளைக்கும் அப்பாவுக்குமான தலைமை இருக்குல்ல, பிரச்சனை வருகிற போது வீட்டில் உட்கார்ந்து தலைவருடைய மனைவி பேசி தீர்த்து வைத்த பிரச்சனைகள் நிரம்ப உண்டு. நிறைய உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும். அப்படி பேசி முடித்து வைத்தால் ஒழிய இந்த பிரச்சனை முடிவுக்கு வரப்போவதில்லை. ஆனா இப்ப pattali makkal katchi தொண்டர்களுக்கு தான் சார் பெரிய பிரச்சனையே காத்திருக்கு.
ம்.
நீங்க எதையுமே உள்ள கிடக்கையில் இருக்கிறத ராமதாஸ் கிட்டையும் சொல்லிட முடியாது, அன்புமணி கிட்டையும் சொல்லிட முடியாது. கடந்த காலத்துல நான் அந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். வைகோ ஒரு கருத்தை சொல்லுவாரு, அவருக்கு சரி தலைவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லி நான் ஒரு கருத்தை அவர்கிட்ட சொல்லிட்டேன்னா அப்படியே போய் நாளைக்கு சமாதானம் ஆன பிறகு மகன்கிட்ட சொல்லுவாரு, vallam basheer இந்த மாதிரி சொன்னாரு பான்றுவாரு. அவர் என்னை எதிரியா பார்க்க ஆரம்பிச்சதே அதுலதான். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரும். இப்ப பாமக தொண்டர்கள், நான் அனுபவத்தின் பூர்வமாக அவர்களுக்கு சொல்கிறேன், தோழமையோடு சொல்கிறேன், தயவு செய்து அன்புமணி குறித்து எந்த நெகட்டிவான கமெண்ட்ஸையும் ராமதாஸ் கிட்ட சொல்லிடாதீங்க. ராமதாஸ் குறித்து எந்த நெகட்டிவான கமெண்ட்ஸையும் அன்புமணி கிட்ட சொல்லிடாதீங்க. நாளைக்கு இருவரும் சேர்ந்து கொள்கிற போது ஒருவருக்கு ஒருவர் இந்த மாதிரி சொன்னாருன்னு இன்னைக்கு கூட பார்த்தேன் ஒரு பிரதான தொலைக்காட்சியில, இது ஒரு சிக்கலே இல்லைன்னு சேலத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அருள் வந்து பேசினார். அந்த மாதிரி தட்டையா பேசிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை, தட்டையா பேசிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
இல்ல இல்ல இது ஒரு பிரச்சனை தான், சின்னையா வந்து ஐயாவை இப்படி அவமதிச்சு பேசியிருக்க கூடாதுன்னு ஏதாவது ஒரு கருத்தை ராமதாஸ் மேல இருக்கிற பாசத்துல சொல்லிட்டாலோ, இல்ல என்ன சின்னையாவை செயல்பட விட மாட்டேங்கிறாரு ஐயா, ஐயாவோட காலம்லாம் முடிஞ்சு போச்சுன்னு ராமதாஸ் குறித்த கருத்தை அன்புமணி கிட்ட சொல்லிட்டாலோ, நாளைக்கு ரெண்டு பேரும் சேருகிற போது கட்சிக்குள் கருத்து சொன்னவர்கள் தொடர முடியாத நிலைமை வரும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு அசாதாரணமான சூழலுக்கு pattali makkal katchi வந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டம் சார் இது. ஏன்னு கேட்டா தொடர் தோல்விகளை சந்தித்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த கட்சியினுடைய தலைவருடைய மனைவிய தோல்வியை தழுவுறாங்க சார் தருமபுரியில. இதே ராமதாஸ் தருமபுரியில வெற்றி பெற்றவர்.
ம். ம்.
2014 தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லா இடங்களிலும் தோல்வி, ரெண்டே இடத்துலதான். பாஜக ஒரு இடத்துல குமரியில வெற்றி பெற்றது, pattali makkal katchi தருமபுரியில வெற்றி பெற்றது. அப்படி வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருந்த pattali makkal katchi அதனுடைய கோர் பெல்ட்ல ஏறக்குறைய அதே கூட்டணி தான். என்ன ஒண்ணு, மதிமுக இல்ல, தேமுதிக இல்ல, மற்ற எல்லா கட்சிகளும் இந்த முறையும் கூட்டணியில் இருக்கிறார்கள். ஆனா இந்த முறை அன்புமணியால தன்னுடைய மனைவியை ஜெயிக்க வைக்க முடியல. ராமதாஸ் அன்புமணியை ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சார். ஆனால் அன்புமணி ஒரு கிங் மேக்கராக இருந்து தன்னுடைய மனைவியை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்க முடியலையே. ஒரு பெரிய இடர்பாடு மிகுந்த சூழலாகத்தானே இப்போது அந்த கட்சியினுடைய சூழல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அந்த கட்சிக்குள் இப்படி ஒரு சலசலப்பு வந்திருக்க கூடாது.
ம்.
தெரிந்தோ தெரியாமலோ இந்த சலசலப்புக்கு 100 விழுக்காடு அன்புமணி காரணமாகிவிட்டார்.
ஓகே. கூட்டணி பத்தி அதிருப்தியும் ராமதாஸ் அவர்கள் வெளிப்படுத்துறாரு. ஏற்கனவே கூட்டணி பத்தி பேசும்போது முன்னாடி தேர்தல் அப்போ ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறதா பார்க்க முடியுது. இப்பவும் அதே மனநிலைமையில தான் அவர் இருக்கிறதா புரிஞ்சுக்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அன்புமணி அவர்கள் பாஜக ஸ்டாண்ட் எடுக்கிறதும், ராமதாஸ் அவர்கள் அதிமுக பக்கம் போகலாம், நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதும், இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் கட்சியை எந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துன்னு நினைக்கிறீங்க?
அதாவது கூட்டணி விவகாரத்துல ராமதாஸ் வந்து தன்னுடைய இமேஜ் டேமேஜ் ஆனாலும் கட்சி வெற்றியை நோக்கி நகரணும், அதிகாரத்தை நோக்கி நாம நகரணுன்றதுல ரொம்ப குறியா இருப்பார் எப்பவுமே அவருக்கு.
ம்.
எனக்கு நல்லா ஒரு விஷயம் நினைவு இருக்கு. ஜெயலலிதா அம்மையார் அதிகாரத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டதற்கு பின்பு வாஜ்பாய் தலைமையிலான ஒன்றிய அரசு அமைஞ்சதில்ல, அதுல வந்து தமிழ்நாட்டுல அதிமுக, அதே மாதிரி மதிமுக, pattali makkal katchi, வாழப்பாடி ராமமூர்த்தி இவர்கள் எல்லாம் கூட்டணியில இருந்தாங்க. வாஜ்பாய் அரசை அந்த அம்மா கவிழ்க்கணும்னு முடிவு பண்ணிடுச்சு. வாஜ்பாய் அரசை கவிழ்க்கணும்னு முடிவு பண்ணி என்ன பண்ணுதுன்னு சொன்னா, நெடுஞ்செழியன்லாம் அப்போது உயிரோடு இருந்தார். எல்லாரையும் கூப்பிடுது, வைகோ உட்பட எல்லாரையும் அந்த அம்மா கூப்பிடும்போது, இந்த மாதிரி நான் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை விட்ரா பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா, அப்ப வைகோ மட்டும்தான் இல்லம்மா அது தப்பா போயிடும், நம்ம பேசி சரி பண்ணிக்கிட்டு செய்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதுக்கு அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே இந்த ராமதாஸ் வீராதி வீரர் இருக்கிறார்ல, என்ன சொன்னாலும், அம்மா நீங்க பேப்பரை கொடுங்கம்மா, நாங்க கையெழுத்து போட்டு தரோம்னு சொல்லி வெற்று பேப்பரை வாங்கி வாழப்பாடி ராமமூர்த்தி இவரும் கையெழுத்து போட்டாங்க. வைகோ மட்டும் தான் அன்னைக்கு கையெழுத்து போடாம எழுந்து வந்தார். வெற்று பேப்பரெல்லாம் கையெழுத்து போட முடியாதுங்க, எதுவா இருந்தாலும் பிறகு பேசிக்கலாம், தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியினுடைய தலைவர்களோட கலந்து பேசிட்டு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு வாக் அவுட் பண்ணி வெளியில வந்துட்டார். எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு ராமதாஸ் சுயமரியாதையை கூட இழப்பதற்கு தயாராக இருப்பார். ஆனால் அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும். அதனாலதான் அணி மாறுவதில் கை தேர்ந்தவர்னு தமிழ்நாட்டுல அவருக்கு ஒரு பெரிய பேரே உண்டு. தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறிடுவார்.
ம்
வெற்றி தான் சார் அவருக்கு இலக்கு. தன்னுடைய கட்சி சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவத்தோடு இருக்கணும், தன்னுடைய கட்சி நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவத்தோடு இருக்கணும். அந்த கணக்கில் தான் இப்ப அதிமுகவோட கூட்டு வைக்கணும்னு அவர் சொன்னாரு. திமுக டோர் ஓபன் ஆனா திமுகவுக்கு போலான்னு அவர் நினைச்சாரு.
அப்ப அன்புமணியோட நோக்கம் என்ன? அன்புமணியோட நோக்கம் என்ன அப்போ?
இல்ல, அன்புமணி தான் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முழு முதல் காரணமே. அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, நாம வந்து இந்த மாதிரி அதிமுக திமுகன்னு இல்லாம ஒரு மாற்றாக உருவெடுக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த மாற்றம்லாம் எடுபடாதுன்னு ராமதாஸுக்கு தெரியும். அன்புமணிக்கு புரிந்து கொள்வதற்கு இன்னும் கொஞ்சம் அவகாசமாகும்.
ம்
அதனாலதான் அந்த கட்சி தொடர் வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? 2016ல அன்புமணி ஃபார் சிஎம்ன்றதையே ராமதாஸ் முடிவெடுக்கல சார். அன்புமணி தன்னை முன்னிறுத்திக் கொள்வதற்காக கட்சியை அந்த தேர்தலில் காவு கொடுத்தார்.
ம் ம் ம்
அப்போதே ராமதாஸ் என்ன சொன்னார்? ஏதாவது ஒரு கூட்டணியில் இடம்பெறலாம், அதிமுகவில் கூட்டணிக்கான கதவுகள் திறந்திருக்கின்றன, அதிமுகவோடு கூட்டு வைப்போம்னு அவர் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. பேச்சுவார்த்தை நடத்தியவரை இல்ல இல்ல நாம வந்து அன்புமணி ஃபார் சிஎம்னு சொல்லி அன்புமணியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து ஒரு மாற்றாக களத்துல நிப்போம்னாங்க. மக்கள் நல கூட்டணி களத்துக்கு வந்த பிறகு அன்புமணி படுதோல்வியை தழுவினார். அன்புமணியுடைய ஸ்ட்ராட்டஜியே ஃபெயிலியர் ஆகி போச்சு அந்த தேர்தல்ல. எனவே தேர்தல் கணக்கில் வெற்றியை மட்டுமே இலக்காக வைத்து நகர்பவர் ராமதாஸ்.
ம்
ஆனால் அன்புமணிக்கு அப்படிப்பட்ட நகர்வுகளும் தெரியாது, அப்படி நகருவதற்கும் அவர் தயாராக இல்லை. இந்த பிரச்சனைக்கு முழு முதல் காரணமே தேர்தல் அணுகுமுறையில் அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இருக்கிற கருத்து முரண்பாடுகள் தான். அது கடைசியில் இப்ப வந்து சகோதரியினுடைய மகன், மருமகன், பேரன் இப்படி குடும்ப பிரச்சனையாக வந்து மாறி நிற்கிறது. ஒரே ஒரு கேள்விதான் சார், நீங்க சௌமியா அன்புமணி இந்த கட்சிக்கு என்ன உழைச்சிட்டாங்க? அன்புமணி சொல்றாருல, கட்சிக்கு உழைச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னு. சரி, நீங்க கூட தலைவரோட புள்ளங்க, அதனால வந்துட்டீங்க, பரவாயில்லங்க, ஒன்னும் தப்பு இல்லைங்க. தருமபுரியில் இந்த கட்சிக்காக ரத்தம் சிந்தியவர்கள் எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. நீங்க அந்த இளவரசன் திவ்யா வழக்குல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பகுதியில இருக்கிற சமூக நீதி சிந்தனையாளர்கள்லாம் காரி உமிழ்ந்தாங்க சார். இடதுசாரி சிந்தனையாளர்கள் காரி உமிழ்ந்தார்கள். திராவிட இயக்கப்பட்டார்கள், திராவிட இயக்கங்களை சேர்ந்தவர்கள் காரி உமிழ்ந்தார்கள். அந்த காரி உமிழப்பட்ட எச்சிலை கூட துடைத்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியோடு நின்றவர்கள் ஏராளமானோர் இன்றைக்கும் தருமபுரியில இருக்காங்களா இல்லையா? அவங்களை எல்லாம் விட்டுட்டு நீங்க கொண்டு போய் உங்க மனைவியை நிறுத்துனீங்களா? என்ன சார் உங்க மனைவிக்கு ஒரு பிரையாரிட்டி நீங்க கொடுத்தீங்க? உங்களுடைய மனைவி என்பதை தாண்டி இந்த கட்சிக்கு அந்த அம்மா என்ன செஞ்சு? பசுமை தாயகத்துல அவ்வளவு செயல்படுறாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. பசுமை தாயகம் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கிள்ளி போட்ட ஒண்ணு சொல்லுங்க நீங்க. பசுமை தாயகம் வந்து இந்த ஊர்ல பசுமை காடாக மாத்திட்டோம், நாங்க இந்த ஊர்ல சீமை கருவேல மரத்தை அழிச்சிட்டோம், இந்த ஊர்ல இயற்கை வேளாண்மையை பாதுகாத்திருக்கோம். என்ன செய்து கிழிச்சிச்சு இந்த பசுமை தாயகம்? அது ஒரு அமைப்பு, ஒரு லெட்டர் பேடு, அவ்வளவுதான், ஒரு பேனரு. அதுல அந்த அம்மா பொறுப்புல இருந்தாங்கிறதுக்காக உங்க மனைவிங்கிறதுக்காகவே கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தியது சரி என்று சொன்னால், தன்னுடைய பேரனுக்கு ஒரு சம வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த ராமதாசினுடைய நடவடிக்கையும் சரிதான் என்றுதான் நான் சொல்வேன்.
ஓகே, இறுதியாக ஒரு சின்ன கேள்வி சார். இது ஒரு சிறிய ஒப்பீடு தான். பாமக தேமுதிக ரெண்டு கட்சிகளும் இப்போ ஒரே போஸ்டர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய வெற்றிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிற கட்சி அப்படின்னு சொல்லலாம். மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி இப்போ முதலாம் ஆண்டு குரு பூஜை எல்லாம் நடத்துறாங்க. அமைதி பேரணி அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு மறியல் பண்ணாங்க. இந்த விஷயங்களை எப்படி பார்க்கலாம்? ரெண்டு கட்சியோட கம்பேரிசனை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
எதை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு தலைவருக்கான நினைவு நாளில் அந்த தலைவர் இயங்கிய இயங்கியலுக்கு எதிராக இயங்குவதுன்னு இருக்குல்ல.
ம்
நீங்க பெரியாரினுடைய நினைவு நாள்ல போய் பெரியாருக்காக நான் வந்து பாலாபிஷேகம் செய்யறேன்னு செஞ்சா அதை விட ஒரு இழிவான செயல் இருக்க முடியுமா?
ம் ம்
அம்பேத்கரினுடைய நினைவு நாளில் போய் அம்பேத்கர் பேசிய சனாதானத்துக்கு எதிராக பேசிய அம்பேத்கரை விட்டுவிட்டு சனாதானத்தின் பக்கம் அம்பேத்கர் நின்றார்னு நாம போய் பேசினா அது சரியாக இருக்குமா? அது மாதிரிதான் இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற திராவிட இயக்க தலைவர்கள்னு நீங்க பட்டியல் போடுங்க. திராவிடம்னு கட்சியில பேர் வச்சிருக்கிற தலைவர்கள்னு வச்சுக்கோங்க. திராவிட இயக்க தலைவர்களா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம பெரிய நெடிய விவாதத்துக்கு போகணும். அப்படி பார்த்தா இங்க 2-3 தலைவர்கள் தான் இருப்பாங்க திராவிட இயக்க தலைவர்களா.
ம்
மற்ற யாரும் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களா இருக்க மாட்டாங்க. திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிட்டு கொள்ளைப்புற வழியாக வேறு வேலை செய்த தலைவர்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம விமர்சனத்துக்கு போக வேண்டாம். திராவிடம் என்கிற பெயரை கட்சிக்குள் வைத்திருக்கிற தலைவர்கள்ல விஜயகாந்தியும் ஜெயலலிதாவையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. ஜெயலலிதா ஆன்மீகத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த தலைவர். ஊர் ஊரா கோயிலுக்கு போவோம் அந்த அம்மா. காலையில நட திறந்த உடனே முதல்ல சசிகலா வளைச்சுக்கிட்டு போவோம். மகாமக குளத்துல குளிக்க போய் ஆயிரக்கணக்கானோர் நூற்றுக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டு போனாங்க கும்பகோணத்துல. ஆனா அந்த ஜெயலலிதாவினுடைய நினைவு நாள் குரு பூஜை கிடையாது. அம்மா நினைவு நாள் ஊர்வலம் தான்.
ம் ம்
அம்மா பிறந்த நாள் ஊர்வலம் தான். நினைவு நாள் அன்னைக்கு அமைதி ஊர்வலம். இதுதான் சார் தமிழ்நாட்டினுடைய நடைமுறை. ஆன்மீகத்தில் முழுமையாக திளைத்திருந்த தலைவருக்கு கூட குரு பூஜை எல்லாம் கிடையாது. நீங்க என்னைக்காவது விஜயகாந்த் தன்னை வந்து ஒரு இந்து பக்தராக அல்லது கடவுளை வணங்குகிற 100 விழுக்காடு நான் கடவுள் நம்பிக்கை கொண்டவன் என்பதை காட்டிக் கொள்கிற ஒரு மனிதராக நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா அவருடைய வாழ்நாள்ல? ஒரு திராவிட இயக்கத்தின் பக்கம் நிற்கக்கூடியவராக விஜயகாந்த் எல்லா நேரத்திலும் வெளிப்பட்டிருக்கிறார். அவர் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொன்னது கிடையாது, நான் கடவுள் மறுப்பாளர்னு சொன்னது கிடையாது. ஆனா அந்த இடத்தில் வைத்து பார்க்கிற போது நீங்க விஜயகாந்துக்கு ஒரு குரு பூஜையை போய் நடத்துறீங்க. இது விஜயகாந்த் இயங்கிய தன்னுடைய வாழ்வுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையா தானே இருக்கு. நீங்க விஜயகாந்த் எந்த முத்துக்கண் மாரியம்மன் கோயில்ல போய் கூழ் ஊத்துனாரு? விஜயகாந்த் எந்த கோயில்ல போய் பாலாபிஷேகம் நடத்த? விஜயகாந்துக்காக தோழர்கள் நடத்தி இருப்பாங்க, அது வேறு. ஆனால் விஜயகாந்த் இயங்கிய ஒரு கொள்கை கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக நீங்க குரு பூஜை, தமிழ்நாட்டுக்கே இது புதுசு சார். குரு பூஜை என்பது சாதிய அமைப்புகள் நடத்துவது. பசும்பொன் தேவர் திருமகனாருக்கு நடத்துவாங்க. அதை பார்த்து தான் இமானுவேல் சேகரனுக்கு நடத்துறேன்னு சொல்லி சில அமைப்புகள் முன் வந்தார்கள். அவர்கள் தான் குரு பூஜை என்று நடத்துவார்கள். நீங்க வந்து விஜயகாந்துக்கு குரு, ஏன் விஜயகாந்த் கேப்டன் நினைவு நாள் அமைதி ஊர்வலம்னு நீங்க நடத்துங்க. யாரு என்ன சொல்ல போறாங்க? அவருடைய நினைவு நாள ஏதாவது ஒரு பெயரால் கொண்டாடிட்டு போங்க. அது அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற அவர் சார் தன்னுடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு நாள்னு அறிவிச்சவர் சார். வறுமை இருக்கக்கூடாது, ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர். அவருடைய நினைவு நாள அந்த மாதிரி ஏழைகளுக்கான நாள்னு ஒரு பேரை சொல்லி அனுசிங்க. யாரு வேணான்னு சொன்னா அந்த நாள் அப்படி எடுத்துக்கொண்டு போக வேண்டியதுதான். ஆனா குரு பூஜை என்று சொல்வது தமிழ்நாட்டினுடைய அரசியல் தன்மைக்கும் மாறானது, விஜயகாந்த் இயங்கிய கொள்கைக்கு எதிராகவும் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா அது குறித்தெல்லாம் பிரேமலதா கவலைப்படுகிற நபர் அல்ல. அது ஒரு மூழ்குகிற கப்பலாக மாறி போயிருக்கிறது. விஜயகாந்த் பெயரை சொல்லி கொஞ்சம் அந்த கட்சியை உயிர்ப்போடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட முயற்சிகளை பிரேமலதா எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி.